குருதேவா யோகி ராமா சூரத் குமரா தயாபரா. குருதேவா யோகி ராமா சூரத் குமரா தயாபரா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Rama Surat Kumar Yogi Rama Surat Kumar.
ஞானத்தில் விஞ்சி நிற்பது பக்தியே என்று வாதாட வந்திருக்கிறேன். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு திரு உரு சிந்தித்தல் தானே என்று அழகாக திருமூலர் கூறியிருக்கிறார். குரு என்றால் அஞ்ஞானம் நீக்குபவர், கு என்றால் அஞ்ஞானம், ரு என்றால் நீக்குபவர். அஞ்ஞானம் நீங்க பெற்றால் ஞானம் ஒன்றுதானே இருக்க முடியும் நடுவர் அவர்களே. நாய் ஞானத்தின் நாயகனாய் இருப்பவர் குரு ஒருவர் தான் நடுவர் அவர்களே. நான் அதை அடித்து சொல்கிறேன் உங்களிடம். மனித பிறவியிலே குரு கிடைப்பது அரிது. அப்படியே கிடைத்தாலும் நாம் நம் அறியாமையினால் அதனை விட்டு விடுகிறோம் நடுவர் அவர்களே. உலகத்திலேயே எத்தனையோ சம்பத்துக்கள் இருக்கின்றன, அவையெல்லாம் ஒரு குருவுக்கு ஈடாக மாட்டா நடுவர் அவர்களே. ஈடாகுமா நடுவர் அவர்களே? சொல்லுங்கள்.
எனக்கு தெரியவில்லை அம்மா, தெரியவில்லை.
குரு பிறவி குரு பிற குரு அருள் ஒன்றுதான் பிறவியிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும். பிறவி பிணியை நீக்கும் அரு மருந்து குரு ஒருவர் தான் நடுவர் அவர்களே. பல எனவே நாம் பல புண்ணியங்களில் செய்த புண்ணிய பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தின் காரணமாக கிடைத்த குருவினை நாம் விட்டுவிடலாகாது நடுவர் அவர்களே. குரு நடுவர் அவர்களே, நாம் ஒரு ஆற்றை கடக்க வேண்டும் என்றால் நமக்கு எது தேவைப்படுகிறது சொல்லுங்கள் நடுவர் அவர்களே.
நீச்சல் தெரிய வேண்டும் அம்மா.
நீச்சல் தெரியாவிட்டால் என்ன செய்ய வேண்டும் நடுவர் அவர்களே சொல்லுங்கள்.
படகில் போக வேண்டும் அம்மா.
படகானது நம்மை ஒரு கரையில் இருந்து மறுகரைக்கு எடுத்து செல்வது போல நாம் தத்தளிக்கும் மனித பிறவியில் இருந்து ஞானத்தை அடைய குரு பக்தியே தேவை என்று ஆணித்தரமாக சொல்கிறேன் நடுவர் அவர்களே.
சபாஷ் சபாஷ்.
என் எதிரணியினர் பேஸ் என் எதிரணியினர் வளர்மதி அம்மா அவர்கள் பேசினார்கள், ஞானத்தில் விஞ்சி நிற்பது பக்தியே என்று பேசினார்கள், இறை பக்தியே என்று பேசினார்கள். குரு இல்லை என்றார்கள். ஆனால் பாரதியாருக்கு குரு உள்ளது என்றது அவர்கள் வாயினாலே உண்மையாகிவிட்டது நடுவர் அவர்களே.
அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானை பார்த்து குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பாடினார். முருகப்பெருமானே, நீவீர் எனக்கு குருவாக வந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டினார் வேண்டினார். பரிபூரண அவதாரமாகிய கண்ண பரமாத்மாவுக்கு சாந்திபினி முனிவர் குருநாதர். அவர் சாந்திபினி குரு ஆலயத்தில் சென்று பயின்றார் நடுவர் அவர்களே. எனவே நாமும் ஆனந்த குருகுலத்திற்கு சென்று ஞான குருவாகிய யோகிராம் சுரத்குமாரின் அருளை பெற வேண்டும் நடுவர் அவர்களே. அவதார புருஷர்களாகிய இறைவனாகிய கண்ண பரமாத்மாவுக்கே குரு தேவைப்படுகிறதென்றால் மனித பிறவியில் இருக்கும் நமக்கு குரு தேவையா தேவையில்லையா? சொல்லுங்கள் நடுவர் அவர்களே. அத நடுவர் அவர்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, குழந்தையானது மலம் ஜலம் கழித்து அசுத்தமாக இருந்தால் எந்த வீட்டிலும் தலைவர் தன் தந்தையானவர் எடுக்க மாட்டார்கள். ஆனால் தாயானவர் குழந்தையை அன்போடு எடுத்து அசுத்தங்களை நீக்கி சுத்தம் செய்து அன்போடு அரவணைத்துக் கொள்வாள் நடுவர் அவர்களே. அதுபோல நம் குருவானவர் நம்மை தாய்போல் அணைத்து நம்மிடம் உள்ள ஆணவம், கன்மம், மாயை என்னும் அழுக்குகளை நீக்கி சுத்தப்படுத்தி ஞானத்தினால் நம்மை தூய்மைப்படுத்தி நம்மை நாம் கஷ்டப்படும் பிறவி பெருங்கடலில் இருந்து நம்மை கரையேற்றுவார் என்று. எனவே ஞானத்தில் விஞ்சி நிற்பது குரு பக்தியே என்று பேசுகிறேன் நடுவர் அவர்களே. இன்னும் இதற்கு மேலான சான்று இருக்கிறது நடுவர் அவர்களே. நேற்றும் நம் ஆலயத்திலே வந்து குருகுலத்திலே வந்து பேசினார்கள் திரு சரவணன் ஜி அவர்களும் முருகானந்த் ஜி அவர்களும் பே முருகானந்த் ஜி அவர்களும் பேசினார்கள். எல்லோரிடத்திலும் எல்லா பொருளிலும் எல்லா தெய்வமாக காட்சி கொடுப்பவர் குருவே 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 என்று பேசினார்கள். நானும் அதனால் ஞானத்தில் விஞ்சி நிற்பது குரு பக்தியே என்று.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.